ஹலோ மக்களே, சட்டமன்ற தேர்தல் வரனால எல்லா கட்சிகளும் ரொம்ப தீவிரமா தேர்தல் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. கட்சிக்காக நல்லா உழைக்கிறவங்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தருவாங்க. கட்சிக்காக உழைக்காம மக்கள்கிட்டையும் செல்வாக்கு இல்லாத ஆட்களை கட்சியில இருந்து கலட்டி விட பார்ப்பாங்க. அந்த மாதிரி எந்த கட்சி யாரை கலட்டி விட போறாங்கன்னு நாம இப்ப பார்க்கலாம். விருகம்பாக்கம் சட்டப்பேரவை தொகுதியில இந்த தடவை எம்எல்ஏ பிரபாகர ராஜாவை கழட்டி விடுறதுக்கு திமுக திட்டம் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவரோட மகன் தான் பிரபாகர் ராஜா. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்குற இந்த நேரத்துல திமுக தேர்தல் வேலையை தொடங்கியிருக்காங்க. அநேகமா சென்னை நகரை பொறுத்த மட்டும் கடந்த முறை வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு அளிக்கப்படும் சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் இதுல விருகம்பாக்கம் தொகுதி மட்டும் விதிவிலக்கா இருக்கு. ஏன்னா போன தடவை தமிழ்நாடு வணிக சங்க தலைவர் விக்ரம ராஜாவோட மகன் பிரபாகர ராஜாவுக்கு விருகம்பாக்கம் தொகுதியில திமுக வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் இந்த தொகுதியில ஜெயிச்சாலும் பெரிய அளவுல மக்கள் செல்வாக்க பெறவில்லைன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி கட்சியிலையும் அவர் பெரிய அளவுல ஈடுபாட்டோட எந்த களப்பணியும் செய்யலன்னு சொல்லிட்டு திமுக சைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. போன தடவை பிரபாகர் ராஜாவுக்கு தேர்தலில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு முக்கிய காரணம் வணிகர் சங்கத்துக்கு அரசுக்கு எதிராக போராட்டத்துல ஈடுபடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல தான் பிரபாகர் ராஜாவுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இதனால விக்ரம ராஜாவோட வாயை திமுக அடைச்சாங்க. இந்த 5 வருஷம் ஆட்சியில திமுக அரசுக்கு எதிராக வணிக சங்கங்கள் சார்புல பெரிய அளவுல கடையெடுப்போ ஆர்ப்பாட்டமோ நடக்கல. எம்எல்ஏ பிரபாகர் ராஜா மக்கள் கிட்ட ரொம்ப செல்வாக்கு வாய்ந்த தலைவராகவும் இல்லை. அதே மாதிரி அதிமுக சார்புல போன தடவை வெற்றி வாய்ப்பை இழந்த விருகை VN Ravi மறுபடியும் போட்டியிடுவார்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தப்படாத தகவல் வெளியாயிருக்கு. அவர் ஒரு தலைவரா வலம் வந்துட்டு இருக்காரு, அவருக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. போன தடவை பிரபாகர் ராஜா விருகம்பாக்கம் தொகுதியில 74,351 வாக்குகள் பெற்று ஜெயிச்சாரு. அதிமுக வேட்பாளர் விருகை ரவி 55,984 வாக்குகள் வாங்கியிருந்தாரு. அப்ப அதிமுக ஆட்சிக்கு எதிராக மக்களோட மனநிலை இருந்துச்சு. அதனால 18,000 வாக்குகள் வித்தியாசத்துல பிரபாகர் ராஜா ஜெயிச்சாரு. ஆனா அதுக்கப்புறமா அவர் தொகுதி மக்கள் கிட்ட பெரிய அளவுல ஒட்டாததால மக்கள் திமுக மேல அதிருப்தியா இருக்கிறதாகவும் கள நிலவரங்கள் சொல்றாங்க. இதனால இந்த தடவை அதிமுகவோட கரம்தான் ஓங்கி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்த மட்டும் இங்க பூர்வக்குடி மக்களை விட தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்கள் தான் அதிக அளவுல இருக்காங்க. வெற்றி நிலவரத்தை தீர்மானிப்பதுல சென்னையில செட்டிலான தூத்துக்குடி, திருநெல்வேலியை சேர்ந்த நாடார் சமூகத்தினர் தான் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இதன் அடிப்படையில தான் போன தடவை பிரபாகர் ராஜா ஜெயிச்சாரு. இருந்தாலும் இந்த தடவை திமுக தலைமை அவரை மாற்றிவிட்டு தனசேகரனுக்கு வாய்ப்பு கொடுக்கிற பட்சத்துல அதிமுகவுக்கு அவர் கடுமையான போட்டி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு கள நிலவரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா திமுக இவருக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னா அது கட்சிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தும். திமுக இவரை நீக்கிட்டாங்கன்னா இவரோட ஆதரவாளர்கள் கட்சிக்காக எந்த செயல்லையும் ஈடுபட மாட்டாங்க. விருகம்பாக்கம் தொகுதி திமுக கிட்ட இருந்து அதிமுக கைவசம் போயிரும். பிரபாகர் ராஜா மேல அதிருப்தியில இருக்க மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க அதிக சான்ஸ் இருக்கு. நன்றி.